ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வீட்டில இருந்தே எப்படி ரொம்ப சேஃப்டியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் எப்படி ஏர்ன் பண்ண போகிறோம் அதுதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் இந்த வீடியோ வந்து எதுக்காக, இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்கலாம், யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம ரீசெல்லிங் பிஸ்னஸ் எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அதான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு யார் யாருக்காகன்னு சொல்கிறேன். College students, house wife, next நான் வேலைக்கு போகிறேன் ஆனால் அந்த வருமானம் எனக்கு வந்து போதுமானதாக இல்லை, எக்ஸ்ட்ரா எனக்கு இன்கம் வந்தால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ண வேணாம், எந்த டார்கெட்டும் இல்லை, எந்த ப்ரெஷருமே இல்லை. இல்லைன்னா வந்து நீங்கள் இந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கி இல்லை சேல் பண்ணணும் அப்படின்னா எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கண்டினியூ பண்ணலாம்.
என்னதான் நம்மளோட அம்மா அப்பா நமக்கு செலவுக்கு காசு கொடுத்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆன பிறகு நம்மளோட கணவர் வந்து நமக்கு காசு கொடுத்தாலும் சரி, நம்ம வந்து நமக்காக ஒரு சின்ன அமௌண்ட் வந்து சம்பாதிக்கும் போது அதில் வர்ற நம்மளோட கான்ஃபிடென்ஸும் சரி, நமக்கு கிடைக்கிற சேஃப்டியும் சரி, எதுலுமே வராதுங்க. ஏன்னா பிஃபோர் மேரேஜ் வந்து நான் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆஃப்டர் மேரேஜ் என்னால் ஜாப்க்கு போக முடியல. ஏன்னா வந்து ஆஃப்டர் மேரேஜ் பார்த்திங்கன்னா பேபிஸ் அந்த மாதிரி வந்துச்சு, ஜாப்க்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் என்னால் வீட்டில் வந்து அப்படியே சும்மா இருக்க முடியல. அதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது தான் அந்த ரீசெல்லிங். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரீசெல்லிங் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் நல்லா கொஞ்சம் க்ரோத் ஆகி இப்போ வந்து நான் ஓனாக ப்ராடக்ட்ஸ் எடுத்து நான் கஸ்டமருக்கும் ரீசெல்லர்ஸ்க்கும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இந்த பிஸ்னஸ்க்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தெரிஞ்சால் போதும். ஒன்று வந்து மொபைல் ஃபோன் வந்து நீங்கள் ஓனாக வச்சுருக்கணும். நெக்ஸ்ட்டு அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ண தெரிஞ்சால் போதும், வேறு எதுவுமே வேணாம். நெக்ஸ்ட் நம்ம ரீசெல்லிங்கில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து சேல் பண்ணுறோம், எப்படி ரீசெல்லிங் பண்ணுறது, ப்ராடக்ட் நல்லா இருக்குமா, ட்ரஸ்டபுளா, இல்லை ஏமாத்திடுவீங்களா, உடனே டிஸ்பேச் பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ உங்கள் எல்லா டவுட்ஸ்க்குமே நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறோன்னு சொன்னீங்கன்னா sarees, nighties, kurtis, kids wear வந்து ஆல் ஐட்டம்ஸ், கஸ்டமைஸ் கிஃப்ட் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல, நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஸ்க்ரீனில் வந்து ஒரு நம்பர் தெரியும். ஸோ அந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். இப்போ வீடியோலையும் சொல்கிறேன், சரிங்களா? இப்போது நம்ம எல்லாத்துக்குமே செப்பரேட் குரூப் வந்து வச்சுருக்கோம். இப்போ சாரீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜஸ்ட் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போது இந்த டாய்ஸே வச்சுக்கோங்களா. இந்த டாய்ஸ் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணுறேன். கிட்ஸ் ஹேமர் டாய்ஸ் ஃபுல்லாக வந்து உடன் தான், கிட்ஸுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். டூ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நான் சேல் பண்ணுறேன், குரூப்பில் போடுறேன். நீங்கள் இந்த டாய்ஸை எடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சரி, இல்லை உங்கள் WhatsApp status or Instagram or YouTube எதில் வேணாலும் போடலாம். நான் டூ ஃபார்ட்டிக்கு சேல் பண்ணுறத நீங்கள் வந்து ஒரு ஐம்பது ரூபா மார்ஜின் வச்சோ, இல்லை ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சோ, இல்லை எயிட்டி ருபீஸ் வச்சோ, உங்களுக்கு எவ்வளோ வைக்கணும்னு தோணுதோ அதுக்கு மேலே வச்சுக்கலாம். அதை வச்சு இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் த்ரீ ஃபார்ட்டி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். த்ரீ ஃபார்ட்டி இப்போ போடுறீங்க உட்டன் ஹேமர் கேஸ்ன்னு. அதை வந்து யாராச்சும் உங்களோட கஸ்டமர்ஸ் இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் எனக்கு இது வேணும்பா அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒன்ஸ் என்கிட்ட அவைலபிள் கேட்டுக்கலாம். நான் வந்து அவைலபிள்னு சொன்ன பிறகு நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட அமௌண்ட்டும் அட்ரஸும் வாங்கிடுவீங்க. இப்போ நீங்கள் கஸ்டமர்கிட்ட த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் வாங்குவீங்க. ஆனால் நீங்கள் எனக்கு பேமெண்ட் பண்ணுறது ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு வந்து அதில் ப்ராஃபிட் என்னதுன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு கஸ்டமர்னா கூட பார்த்துக்கோங்க, ஃபைவ் ஃபைவ் இன்ட்டு ஹண்ட்ரட்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். அந்த மாதிரி ரெகுலராக பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுவே ஒரு ஸ்பெஷல் இன்கம் கொண்டு வரும். இதே ப்ரொசீஜர் தான் எல்லாத்துக்குமே. Sarees, nighties, kurtis, gift items, kids wear எல்லாத்துக்குமே சேம் இதே ப்ரொசீஜர் தான். ஸோ ப்ராடக்ட் எல்லாம் சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்டபிள் தான். ஸோ நீங்கள் நம்பி இறங்கி ரீசெல்லிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பண்ணால் என்னைக்கு வந்து கஸ்டமருக்கு போகும் அப்படி இருக்கும். நெக்ஸ்ட்டு கஸ்டமருக்கு வந்து ஃப்ரம்ல நீங்கள் உங்களது Keyan Fabrics and Toys போட்டால் கஸ்டமர் டைரெக்டாக உங்ககிட்ட வந்துருவாங்களே, அது வந்து எங்களுக்கு லாஸ் ஆகும்ல அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் அதுதான் இல்லை. இப்போது எங்ககிட்ட ரீசெலர்ஸும் இருக்காங்க, கஸ்டமர்ஸும் இருக்காங்க. இப்போ கஸ்டமர்ஸ் என்கிட்ட ஆர்டர் போடுறாங்கன்னா டூல கஸ்டமர் அட்ரஸ், ஃப்ரம்ல வந்து என்னோடது போட்டு அனுப்புவேன். இதுவே ரீசெலர்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் ஒரு ரீசெலர் அவங்களோட இது சொல்கிறேன். இப்போ ஒரு ரீசெலர் ஆர்டர் போடுறாங்கன்னா டூல வந்து கஸ்டமர் அட்ரஸ் இருக்கும், ஃப்ரம்ல வந்து விகே ஃபேஷன், அவங்க ஒரு ரீசெலர் தான், விகே ஃபேஷன் போட்டு அவங்களோட மொபைல் நம்பர் போட்டு போயிடும். ஸோ கஸ்டமருக்கு ரீச் ஆகும்போது ஃப்ரம்ல வந்து ரீசெலரோட டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து எங்களோட டீட்டெயில்ஸ் போகாது. ஸோ அந்த டவுட்ஸ் உங்களுக்கு வேணாம். நெக்ஸ்ட் டெலிவரி டைம், தமிழ்நாடாக இருந்தீங்கன்னா டூ ஆர் த்ரீ டேஸில் ரிசீவ் ஆகிடும். இதுவே அதர் ஸ்டேட்லேருந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ்ஸஸ் ஆர்டர் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து டென் ஒர்க்கிங் டேஸ் ஆகும். ஸோ கரெக்டாக ரிசீவ் ஆகிடும். இப்போ வந்து நான் வந்து எப்படி ரீசெல்லிங் ஸ்டார்ட் பண்ணேன், இப்போ எப்படி வந்து நான் ப்ராடக்ட் சேல் பண்ணுறேன், நான் ரீசெல்லிங் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இது எதுக்காகன்னு சொன்னீங்கன்னா, இது உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கேளுங்க. இது எதுக்காகன்னு சொல்றீங்கன்னா, இப்போ ஸ்டார்டிங்கில் சரி, உங்களுக்காக இருந்தாலும் சரி, எனக்காக இருந்தாலும் சரி, யாரால இருந்தாலும் சரி, ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு விஷயம் பண்ணால் இது வந்து சரி வருமா, சரி வராது. இப்போ நம்ம ஜ ஜஸ்ட் ரீசெல்லிங் பற்றி தானே பேசுகிறோம். நான் ரீசெல்லிங்கில் எனக்கு நடந்ததே வச்சு சொல்கிறேன். நான் ஸ்டார்டிங்கில் ரீசெல்லிங் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, மேரேஜ்க்கு முன்னாடி நான் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆஃப்டர் மேரேஜ் வந்து என்னால் ஜாப்க்கு போக முடியல. ஏன்னா வந்து அப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. ஆனால் என்னால் வீட்டில் வந்து சும்மா வந்து இருக்க முடியல.
சரி ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆன்லைனில் வந்து ஒரு ட்ரெஸ் ஆர்டர் போட்டேன். ஆர்டர் போடும்போது நான் பயந்துட்டே தான் ஆர்டர் போட்டேன், வருமா வராதான்னு சொல்லிட்டு. ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை, கரெக்டாக ரிசீவ் ஆச்சு. குவாலிட்டியும் பக்காவாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் ஆச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி ட்ரெஸ்ஸஸை வந்து என்னோட ரிலேட்டிவ்ஸ் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே காமிச்சேன். அவங்களும் வாங்கினாங்க, நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஏன் நம்ம வந்து ரீசெல்லிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஐடியா தோணுனதுக்கு காரணம், நான் ஒரு ஒரு ப்ராடக்ட் ஒருத்தவங்ககிட்ட வாங்கினேன் தெரியுமா, அவங்க தான். அந்த அக்கா இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து படிச்சது இல்லை. ஏன்னா அந்த அக்கா சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அவங்க வந்து படிக்கலை, இருந்தாலும் அவங்க குரூப்பில் அவ்வளோ மெம்பர்ஸ் இருப்பாங்க. அந்த அக்கா ஹேண்டில் பண்ணுற விதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா பேசுவாங்க. அப்போ தான் வந்து அக்கா வந்து அந்த அளவுக்கு நல்லா பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணலாம்ல, இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு அவங்க வந்து ஒரு இன்ஸ்பயர் ஆனாங்க. ஸோ அப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நெக்ஸ்ட்டு ரீசெல்லிங் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் தான் எனக்கும் எல்லாருமே சொன்னாங்க, இது வந்து உனக்கு சரி வராது, யார் வந்து உன்கிட்ட ப்ராடக்ட் வாங்குவா, அதுவும் ஆன்லைனில் தெரிஞ்சவங்க வாங்குறாங்க சரி, தெரியாதவங்க எப்படி வாங்குவாங்க, அதுவும் சிஓடி கூட இல்லை, ஆன்லைன் பேமெண்ட்டு தானே வாங்குவாங்களா, நெக்ஸ்ட்டு வாங்கினாலும் நீ வாங்குறவங்க உன்னை ஏமாத்திட்டா என்ன பண்ணுறது, கஸ்டமர் எல்லாம் ஒன்றை தானே கேட்பாங்க, ஒன்றை தானே திட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் அப்போ பண்ண ஒரு விஷயம் வந்து அதெல்லாம் நான் எதுவுமே காதில் வாங்கலை. ஏன்னா எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, என்னால் முடியும், ஒரு கரெக்டான டீலரை வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு கரெக்டான டீலர்ஸ் எல்லாம் கிடைச்சாங்க. கரெக்டான நேரத்துக்கு வந்து கஸ்டமருக்கு போச்சு, எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து ரீசெல்லிங்லேருந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆனேன். என்னோடய ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நான் ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து சுடிதார் அந்த மாதிரிலாம் எடுத்தேன். அதுக்கப்புறம் கிட்ஸ் வியர், அப்புறம் toys, இப்போ வந்து கஸ்டமைஸ் கிஃப்டில் வந்து நிற்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எஃபர்ட் போட்டேன், ரெகுலராக பண்ணேன், ஹானஸ்ட்டாக பண்ணேன். இந்த அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா என் குரூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா ரீசெல்லர்ஸ், நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்களும் ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சு நேர்மையாக செஞ்சீங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் சக்ஸஸ் ஆக முடியும். ஸ்டார்டிங்கில் நம்மளை எல்லாருமே டீமோட்டிவேட் தான் பண்ணுவாங்க. ஆனால் ஒருத்தவங்களாச்சும் உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. அந்த ஒருத்தவங்க சொல்கிறாங்களே அந்த மோட்டிவேஷன் போதும். இல்லை யாருமே மோட்டிவேட் பண்ணலாட்டி நோ ப்ராப்ளம், உங்களுக்கு நீங்கள் தான் மோட்டிவேட்டர், எனக்கு நான் தான் மோட்டிவேட்டர். ஸோ உங்களால் முடியும்னு நினச்சி பண்ணுங்கள். ரீசெல்லிங் வந்து ஒரு பெண்களுக்கும் சரி ரொம்ப சேஃப்டியான ஒரு வந்து பார்ட் டைம் ஜாப் தான். இது பார்ட் டைம் ஜாபாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஃபுல் டைம் ஜாபாகவும் எடுத்துக்கலாம். அது உங்களோட டைம் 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 பொறுத்து தான். ஸோ ரொம்ப சேஃப்டியானதும் சரி, எந்த ப்ரெஷருமே இருக்காது. இதுக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை, எந்த டார்கெட்டும் இல்லை. நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லலை. ஆனால் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணலாம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான். ஸோ ரீசெல்லிங்ஸில் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்கும், எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன், எது பண்ணாலும் ரெகுலராக பண்ணுங்கள், தொடர்ச்சியாக பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு கண்டிப்பாக அதில் வந்து சக்ஸஸ் கிடைக்கும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஏன்னா நான் இப்போ ஸ்டார்டிங்லேருந்து ரீசெல்லிங் பண்ண சொன்னால் நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணி தான் நான் இங்கே வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் சும்மா ஒரு விளையாட்டுத்தனமாக தான் ஆரம்பித்தேன். அதாவது இந்த ரீசெல்லிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தமிழ் ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டிவேஷனல் லைன்ஸு, காமெடி, சும்மா அந்த மாதிரி தான் நான் போட்டேன். அதுக்கப்புறம் நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்தளவுக்கு க்ரோத் ஆகும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதில் வந்தாங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி ஓகே இவ்வளோ பேர் இருக்காங்களே, இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் அதில் போட்டால் நமக்கு நல்ல ஆர்டர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி போட்டு நிறைய ஆர்டர்ஸ் வந்துச்சு. நிறைய கஸ்டமர்ஸ், நிறைய ரீசெலர்ஸ் எல்லாருமே என் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணாங்க. நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சு. ஆனால் என்னோட அறியாமையால், அதாவது எனக்கு யூடியூப்பை பற்றி அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா அதே நேரத்தில் வந்து இதுவும் போட்டேன். அப்போ அந்த நாடகம்லாம் போடுவாங்கள்ல, பாட்டு சினிமா போட்டேன், அதுவும் போட்டேன். காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்திருக்கு, ஒம்பது ஸ்ட்ரைக் வந்திருக்கு. எனக்கு தெரியல, எனக்கு அப்போ தான் யூடியூப் பற்றி தெரியாதுல்ல, ஏதோ நல்லா போச்சுன்னு சொல்லி நானும் பண்ணேன். காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து சேனல்லே டெர்மினேட் பண்ணாங்க, டெர்மினேட் பண்ணிட்டாங்க. அது வந்து என் மிஸ்டேக் தான், என்னோட அறியாமையால தான். ஏன்னா ஒருவேளை நான் அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் நான் அப்பயே கவனிச்சிருந்தேன்னு சொன்னால் அந்த சேனல் என்கிட்ட இருந்திருக்கும். அப்போ வந்து அதாவது ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபார்ட்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்னா இப்போ வந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. ஆனால் என்னோட அறியாமையால் வந்து நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்பயே ஸ்டார்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு யாருமே சொல்லலை. Full details A to Z தெரிஞ்சுக்கிட்டே அப்புறமா வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும். நெக்ஸ்ட் வந்து கன்சிஸ்டன்சி, ரெகுலராக பண்ணுங்கள். ரெகுலராக பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா ஒரு சிக்ஸ் மந்த் பண்ணிட்டு இல்லை என்கிட்ட ஆர்டர் போடல. ஏன்னா என் சிஸ்டர் இப்படி தான் பண்ணாங்க. என்னை பார்த்து ரீசெல்லிங் அவங்களும் ஸ்டார்ட் பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனால் சிக்ஸ் மந்த் கரெக்டாக போச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் ஆர்டர் வரல, நான் விட்டுறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் அது அவங்க பண்ண ஒரு மிஸ்டேக்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ரெகுலராக பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் வந்திருக்கும். ஏன்னா நான் வந்து சிக்ஸ் மந்த் வந்து எனக்கும் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா உடனே உடனே ஆர்டர் வந்துடாதுல, ஸ்டார்டிங்கில் வந்துச்சு, அப்புறம் ஆர்டரே வரல. நான் அப்பயே ஒரு வேளை விட்டுருந்தேன்னா இன்னைக்கு வந்து இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் எடுத்து நான் என்னோடய கஸ்டமருக்கும் ரீசெலர்ஸ்க்கும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு என்னால் கொடுத்துருக்க முடியாது. ஸோ எது பண்ணாலுமே ரெகுலராக பண்ணுங்கள், தொடர்ச்சியாக பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கஷ்டமான இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஈஸியாக வந்து சக்ஸஸ் கிடைக்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களாலேயும் ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து ரீசெல்லிங் வந்து பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னு சொன்னீங்கன்னா கமெண்டில் வந்து ரீசெல்லிங் போடுங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து நம்மளோட நம்பர் வந்து இருக்குது. ஸோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரீசெல்லிங் போடுங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.